Hi hello friends, welcome to Illatharasi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு என்னை பற்றி இன்ட்ரோ பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பழசாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், பழைய சப்ஸ்கிரைபருக்கு. தினம் தினம் புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு நம்மளை பற்றி தெரியாது. அதனால் என்னை பற்றி சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து சங்கரி. நாங்கள் வந்து கும்பகோணத்தில் இருக்கோம். என்னோடய சொந்த ஊர், நான் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பக்கத்தில் புதூர்னு ஒரு ஊர். இப்போ நான் திருமணமாகி இங்கே வந்து 8 வருஷம் ஆச்சு. கும்பகோணத்தில் தான் இருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய குடும்பத்தை நான் எப்படி சிக்கனமாக நடத்துகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரிசி பை வாங்கியிருக்கோம். இது வந்து யூடியூப்பில் நான் பணம் வந்ததுக்கு அப்புறம்தான், இந்த சேனலில் இன்னும் வரல பணம். என்னோடய மொதல் சேனலில் ஒரு 2 மாதம் சம்பளம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி என் குடும்பம் எப்படி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே மளிகை கடையில் போய் அரிசி 1/2 கிலோ வாங்குவேன். காய்கறிகள் 100 கேரட்டு, கத்திரிக்காய் 100, வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, காலையிலையும் நைட்டுக்கும் வாங்கணும். காலையில் 1/4 கிலோ வெங்காயம் தக்காளி வாங்கி காலையில் சட்னிக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு, அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா மாவு போய் 30 ரூபாய்க்கு வாங்குவேன். மாவு வாங்கிட்டு நைட்டு சட்னிக்கு வந்து தக்காளி வெங்காயம் 1/4 கிலோ அப்படி வாங்குவேன். அதில் 1-2 மிச்சம் இருந்தால் காலையில். அப்படி தான் என் வாழ்க்கை வந்து ரொட்டேஷன் ஆகிக்கிட்டு இருக்கும். அரிசி வந்து நமக்கு முழுசாக வாங்கினா லாபம் அதிகம். ஆனால் என்கிட்ட வந்து வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வந்து எங்கள் குடும்பம் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1/2 கிலோ வாங்குவேன், ஒரு நாளைக்கு 1 கிலோ வாங்கி ஒரு 3 நாளைக்கு வச்சுக்கிருவேன். ஒரு ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பையில் போட்டு போட்டு வச்சுக்கிட்டே வருவேன். இப்போ 1/2 கிலோ அரிசி ஆக்குறோம்னா ஒரு கைப்பிடி அரிசி அள்ளி ஒரு பையில் போட்டு வச்சுருவேன். இப்படியே அந்த பையில் வந்து ஒரு 1 கிலோ அரிசி சேர்த்துருவேன். சேர்த்து அதை ஒரு 3-4 நாளைக்கு வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்படித்தான் என்னோடய லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் பெரிய மார்க்கெட்டே இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் மளிகை கடையில் தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு போனோம்னா 1 கிலோ 1 கிலோ வாங்கினா தான் தருவாங்க. 1/2 கிலோ கேட்டால் தரமாட்டாங்க மார்க்கெட்டில். கிராமத்தில் உள்ள சந்தைகளில் 1/2 கிலோ தருவாங்க. ஆனால் இது வந்து கும்பகோணத்தில் பெரிய மார்க்கெட்டுங்கிறதுனால 1/2 கிலோ கேட்டால் தரமாட்டாங்க. வாங்கினா 1 கிலோ தான் வாங்கணும். நான் வந்து எங்கள் வீட்டில் ஆரம்பத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லை. அதனால நம்ம 1 கிலோ 1 கிலோ வாங்கி வீணாக போயிருமேங்கிறதுக்காக நான் வந்து மளிகை கடையிலேயே வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கினதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காய்கறி வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு கையில் காசு இருக்காது. அதனால நாங்கள் மளிகை கடையிலேயே வாங்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் ஆகும்போது ஒரு மளிகை சரி நம்ம காய்கறி இங்கே கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா 500 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் காய்கறிகள் வாங்கினா எனக்கு 2 வாரத்துக்கு வரும். ஆனால் இதுவே நம்ம மளிகை கடையில் டெய்லி 100 ரூபா செலவாகும். ஒரு நாளைக்கு 100 ரூபானா 2 வாரம் 15 நாள் அதுவே 1500 ரூபா வந்துடும். 500 ரூபா எங்கே இருக்குது, 1500 ரூபா எங்கே இருக்குது? அதில் லாபம் தானே 1000 ரூபா நமக்கு. அதனால் காய்கறிகள் வந்து மார்க்கெட்டில் வாங்க ஆரம்பித்தேன். ஒரு 8 வருஷம் எனக்கு நான் தனியாக வந்ததுக்கப்புறம், ஒன்றா இருந்தோம் 3 வருஷம், அதுக்கப்புறம் தனியாக கொடுத்தன வந்ததுக்கப்புறம் 6 வருஷம் ஆகுது. இந்த 6 வருஷத்தில் பார்த்திங்கன்னா அரிசி பை நாங்கள் வாங்கினதே இல்லை. முதல் முறையாக இந்த மாதம்தான் வாங்கியிருக்கேன். இப்போ திடீர்னு பிள்ளைங்க சாயந்தரத்தில் வருவாங்க, பசிக்குதும்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னு. திடீர்னு ஒரு விருந்தாடி வருவாங்க, யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அந்நேரம் நம்ம அரிசி வாங்க ஓடும்போது நமக்கு ரொம்பவே சங்கட்டமாக இருக்கும். அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம போகணும், இல்லைன்னா நம்ம வீட்டுக்காரங்களை போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விடணும். அவங்க வந்து எதுக்குன்னு கேட்பாங்க. நம்ம அரிசி வாங்க சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சாப்பிட்டே வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லும்போது நமக்கு ரொம்பவே சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தாங்க நான் இந்த வாட்டி நான் எப்படியாவது எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி அரிசி போய் வாங்கிட்டேன். ஏன்னா பசங்க கொஞ்சம் பெரிய பசங்களாக ஆகுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கு பாவம் என்னடா சாப்பிட்லான்ட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு எப்படி வாங்கினா ஸ்நாக்ஸ் செலவு காலையில் 10 ரூபா, ஆளுக்கு 10 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் ஆளுக்கு 10 ரூபா. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அவன் டியூஷன் போகும்போது ஒரு நாளைக்கு 50 ரூபா அவங்க ரிலேட்டடாக, என் பிள்ளைங்க ரிலேட்டடாக ஒரு நாளைக்கு 50 ரூபா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கவே செலவாயிரும். தண்ணி, குடிக்கிற தண்ணி டவுனில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேன் தண்ணி தான் வாங்குவீங்க. நாங்கள் வந்து கும்பகோணத்துலேயே ஆற்று தண்ணி, கொள்ளிடம் ஆற்று தண்ணி குடிக்கிறதுக்கு வரும், அதைத்தான் குடிப்போம். கேன் தண்ணி எங்களுக்கு பிடிக்காது. ஃபில்ட்ரு தண்ணியை நாங்கள் குடிக்க மாட்டோம். அதனால இந்த கார்பரேஷன் தண்ணியை தாங்க குடித்து நாங்கள் வந்து எங்கள் அதாவது நம்ம வீட்டில் பிழங்குறதுக்கு வந்து வீட்டிலேயே தண்ணி இருக்குது. இன்னொன்று நீங்கள் கேட்கலாம், மாவு ஏன் நீங்கள் போய் கடையில் வாங்குறீங்க, நீங்களே வீட்டில் அரைச்சிக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா வீடு கிடையாது, பட்டறை, அலுமினிய பட்டறையில் மரம் தட்டி போட்டு நாங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் செட் பண்ணி தான் இருக்கோம். ஆனால் இது வீடாக கிடையாது, பட்டறைங்கிறதுனால எங்களுக்கு வந்து கரண்டு வந்து அந்த குடிசை தொழிலுக்குள்ள கரண்டு, பட்டறை கரண்டு தான் எங்களுக்கு. வீட்டு கரண்டுனா நமக்கு கொஞ்சம் யூனிட்டு கம்மியாக இருக்கும். இது வந்து பட்டறை கரண்டுங்கிறதுனால அதிகமாக உள்ளதுனால தான் நாங்கள் வீட்டில் மாவாட்டாமல் கடையில் போய் மாவு வாங்கி, கடையிலனா அவங்கள வீட்டில் அரைச்சி விற்பாங்கல்ல, அதை வாங்கி நாங்கள் சமைக்கிறோம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் இன்னும் என்னென்ன சிக்கனப்படுத்தி நாங்கள் வந்து குடும்பம் நடத்துகிறோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.